இப்போ ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கு எங்கே நடந்துச்சு? கர்நாடக மாநிலத்தில் பெங்களூரு பரப்பன அக்ரஹார ஜெ ஜெயிலில் தானே அவங்க இருந்தாங்க. ஏன்னா இங்கே நடந்தால் சாட்சிகள் எதிர்த்து சாட்சி சொல்ல பயப்படுவான். லீலாவதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு பெண் கவுன்சிலர் சில அநியாயங்களை தட்டி கேட்டான், கொண்டுட்டானே. யார் திமுக காரன் தானே கொண்டான். தா கிருஷ்ணன் தெரியுமா? திமுக அமைச்சருங்க, அவர் கொலை பண்ணப்பட்டார். அந்த கொலை வழக்கில் மு க அழகிரி அவர்கள் கைது செய்யப்பட்டாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், செய்தியை பார்த்துருப்பீங்க. இந்த மோடி கவர்மெண்ட் வந்த உடனே இந்த ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா நோட்டெல்லாம் செல்லாதுன்ட்டார் அவருடைய முதல் ஆட்சியில். அப்போ அதை எதிர்த்து கேஸ் போட்டாங்க. அந்த கேஸில் உச்சநீதிமன்றத்தில் அஞ்சு ஜட்ஜி தீர்ப்பு,
அஞ்சு அமர்வு கொண்ட நீர்
ஐந்து பேர் கொண்ட அமர்வு, அஞ்சு ஜட்ஜி. அதில் நாலு ஜட்ஜி என்ன சொல்லிட்டான், டிமானிட்டைசேஷன் செல்லும், அரசாங்கத்துக்கு அதுக்கான அதிகாரம் இருக்குது, நீதிமன்றம் அதில் தலையிட முடியாது. ஆனால் ஒரே ஒரு ஜட்ஜு ஜெயலலிதாவுக்கு நீதிமன்றம் தண்டனை கொடுத்த உடனே அந்த த வேளாண் பல்கலைக்கழக மாணவிகள் இருந்த பஸ்ஸை விட்டு இறங்க விடாமல் தீ வச்சு கொடுத்தானே அண்ணா திமுக படுபாவி, அவ்வளோ பேர் இன்னைக்கு வெளியே வந்துட்டானே. ஆயுள் தண்டனை என்றால் ஆயுள் முழுக்க என்பதெல்லாம் யாரை ஏமாத்துறீங்க? இன்னும் அதே மாதிரி தான் கோத்ராவில் உள்ள அத்தனை பேரும் இங்கே வெளியே விட்டாச்சு. அப்போ பில்கிஸ் பானு வழக்கில் மட்டும் விடக்கூடாது, மீதி எல்லோரையும் விடுங்க என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? அதெல்லாம் பெருத்த அயோக்கியத்தனமாக இருக்கும். கூட்டு பாலியல் வன்கொடுமை மிக கொடிய குற்றம், மறுக்கவே முடியாது. பில்கிஸ் பானு குடும்பத்தை சேர்ந்த பல பேரை அடித்து கொன்றது மிகப்பெரிய குற்றம், மன்னிக்க முடியாது. கோயம்புத்தூரில் வெடிகுண்டு வைத்து பல பேரை கொன்றது மன்னிக்க முடியாத குற்றம் தான். ஸ்டாலின் தெளிவாக இருக்காரு, போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெளிவாக இருக்கார். என்னங்க பெரிய
இப்படியே பண்ணிட்டு இருந்தா தனியார் மயமாக்கிட்டு போயிடலாம்.
இல்லை சார், சிஐடியு சங்கம் வந்து நம்மளை மீறி போவானா போக மாட்டான்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அவன் குலத்தொழிலே அவனுக்கு ஐஎன்டியூசி கருங்காலித்தனம் பண்ணுறது தானே. ஏ இன்னைக்கு நேரத்தை அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். எந்த இண்டஸ்ட்ரிலையும் அவன் ஐஎன்டியூசிக்காரன்னு சொன்னால் கருங்காலி சங்கம், கருங்காலி சங்கம்னு தான் பேர். இதில் இந்த ஐந்தாண்டு காலத்தில் பல கோடி ரூபாய் நான் சம்பாதிக்கணும் என்று சொல்லி இறங்கினார் செந்தில் பாலாஜி. இன்னைக்கு ஜெயிலில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காரு. கடைசியில் இதுதான் நிலைமை ஏற்படும். அது யாராக இருந்தாலும் இன்றைக்கு வரக்கூடிய மக்கள் வரிப்பணத்தை நீங்கள் முறையாக செலவழிக்கணும். அது இல்லாமல் லஞ்ச லாவண்யம் பண்ணீங்கன்னா இண்டஸ்ட்ரி நஷ்டமாகும்.
T N news twenty four digital நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் பிஎஸ்என்எல் தொழிற்சங்கத்தின் முன்னாள் தலைவர் திரு Ilangopichandi அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ பில்கிஸ் பானு வழக்குல வந்து குற்றவாளிகள் வந்து வெளியில் விட்டது வந்து தடை செஞ்சு ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்திருக்கு. இது எப்படி பாக்குறீங்க? அந்த வரலாற்று மிக்க தீர்ப்பு அது எப்படி பின்னணி என்னன்றதை கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இன்றைக்கு இருபது ஆண்டுகளுக்கு முந்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி குஜராத்தில் கோத்ராங்கிறது ஒரு ஊர். அங்கே உள்ள ரயில்வே ஸ்டேஷன், கோத்ரா ரயில்வே ஸ்டேஷனில் சபர்மதி எக்ஸ்பிரஸ் வந்து நிற்கிது. அந்த வண்டியில் எஸ் சிக்ஸ் என்று சொல்லக்கூடிய கம்பார்ட்மெண்ட்டை வெளியில் யாரும் போக முடியாதபடி அதை ஒரு ஆயிரம் பேர் கொண்ட ஒரு வயலண்ட் மாப், வன்முறையான கூட்டம் அவங்கள எல்லாம் உள்ளே தள்ளுது. அதில் யார் வந்தாங்கன்னு சொன்னால் அயோத்திக்கு போயிட்டு வந்து இந்த சாமி கும்பிட்டு வந்த வந்த ஆட்கள், கரசேவகர்கள்னு சொல்லக்கூடியவங்க. அவங்க அத்தனை பேரையும் ஐம்பத்தொம்பது பேரையும் அப்படியே தீ வச்சு கொளுத்துனாங்க. இதான் கோத்ரா ரயில் எரிப்பு. இதில் வந்து முப்பத்தி ஒரு பேர் செக்ஷன் த்ரீ not two ஐபிசியில் ஆயுள் தண்டனை வாங்கினாங்க. இந்த சம்பவம் நடந்தது நான் சொன்னேன் பிப்ரவரி இருபத்தேழு ரெண்டாயிரத்தி ரெண்டு. ஒரு ரெண்டு மூணு நாளைக்குள்ள அதே குஜராத்தில் வகுப்பு கலவரம் நடந்தது, இந்து முஸ்லீம் வகுப்பு கலவரம். அதில் நிறைய பேர் செத்தாங்க. இப்போ அதில் பல பேர் பிடிச்சி கேஸ் போட்டாச்சு. கோத்ரா ரயில் அந்த எஸ் சிக்ஸ் கம்பார்ட்மெண்ட்டை தீ வச்சு கொளுத்தின ஆட்களும் ஜெயிலில் பிடிச்சி போட்டாச்சு. இந்த வகுப்பு கலவரம் நடத்தின ஆட்களையும் பிடிச்சி ஜெயிலில் போட்டாச்சு. அதில் முப்பத்தி ஒரு பேர் லைஃப்னு நான் சொன்னேன். இப்போ இதில் பதினோரு பேருக்கு செக்ஷன் த்ரீ not two ஐபிசியில் லைஃப் ஆயுள் தண்டனை கிடச்சிது. இப்போது பதினஞ்சு வருஷம் தண்டனை அனுபவித்த பிறகு அந்த வகுப்பு கலவர குற்றவாளி பில்கிஸ் பானுன்னு சொல்கிறாங்களே, அந்த பெண்ணுக்கு அன்னைக்கு இருபத்தோரு வயசு. எப்போ? ரெண்டாயிரத்தி ரெண்டில். அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்முறை பண்ணாங்க. அந்த அவங்க கூட வந்தவங்கெல்லாம் கொலை பண்ணாங்க. அந்த கேஸ் அதில் தண்டிக்கப்பட்ட குற்றவாளி அதில் ஒருத்தர் குஜராத் ஹைகோர்ட்டில் ஒரு மனு போட்டார். ஐயா, அன்னைக்கு ஏதோ தெரியாதனமாக செஞ்சுட்டேன், இன்னைக்கு நான் திருந்திட்டேன், எனக்கு தண்டனை இங்கே குறைக்கணும். எங்கே போட்டார் மனு? குஜராத் ஹைகோர்ட்டில். குஜராத் ஹைகோர்ட் என்ன தீர்ப்பு கொடுத்தான்? எங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. அதாவது குஜராத் உயர்நீதிமன்றத்துக்கு அந்த அதிகாரம் கிடையாது. ஏன்னு சொன்னால் இந்த வழக்கு விசாரணை எங்கே நடந்துச்சுன்னா குஜராத்தில் நடக்கலை, மகாராஷ்டிராவில் நடந்துச்சு.
மகாராஷ்டிரா.
இப்போ ஜெயலலிதா சொத்து குவிப்பு வழக்கு எங்கே நடந்துச்சு? கர்நாடக மாநிலத்தில் பெங்களூரு பரப்பன அக்ரஹார ஜெ ஜெயிலில் தானே அவங்க இருந்தாங்க. ஏன்னா இங்கே நடந்தால் சாட்சிகள் எதிர்த்து சாட்சி சொல்ல பயப்படுவான். அதே மாதிரி குஜராத்திலேயே அந்த வழக்கு நடந்தா வகுப்பு கலவரத்தில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக சாட்சி சொல்ல பயப்படுவான். எனவே பக்கத்து மாநிலத்தில் போட்டான். எனவே வழக்கு விசாரணையை நடத்தியது, தண்டனை கொடுத்தது மகாராஷ்டிரா உயர்நீதிமன்றம். எனவே அவர்களுக்கு தான் அந்த பவர் இருக்கு, நீ அங்கே போங்க என்று சொல்லி அந்த பெட்டிஷன் டிஸ்மிஸ் ஆயிடுச்சு. அவர் என்ன பண்ணாருன்னா, பாதிக்கப்பட்டவர் சுப்ரீம் கோர்ட்டுக்கு கேஸ் கொண்டு போனார்.
சுப்ரீம் கோர்ட்டில் என்ன பண்ணிட்டான், ரெண்டு பேர் ஜட்ஜு, மதிப்புக்குரிய ரஸ்டோகி, மதிப்புக்குரிய விக்ரம்நாத். ஒருத்தர் பேர் ரஸ்டோகி, இன்னொருத்தர் பேர் விக்ரம்நாத். ரெண்டு பேரும் என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா, குஜராத் ஹைகோர்ட்டுக்கே ஃபுல் பவர் இருக்குங்க, நீ ஏன் மகாராஷ்டிரா போறீங்க? எனவே குஜராத் அரசாங்கத்துக்கு என்ன சொன்னாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட்டு ஒரு டைரக்ஷன் கொடுக்குது, பதினஞ்சு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டான், இவனுக்கு நன்னடத்தை இருந்தால் இவன் தண்டனை குறைப்பு கேட்குறான், அதை பார்த்து பரிசீலனை பண்ணுங்க என்று சொல்லி உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுச்சு. மேதகு நீதியரசர் ரஸ்டோகி, விக்ரம்நாத். இப்போ அந்த தீர்ப்பு வந்த உடனே குஜராத் கவர்மெண்ட்ல என்ன பண்ணாங்க, அவங்கள விடுதலை பண்ணாங்க. பதினஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ அதை எதிர்த்து நடந்த கேஸில் மதிப்புக்குரிய பி வி நாகரத்னா அம்மையார், அப்புறம் உஜ்ஜல், இந்த ரெண்டு நீதியரசர்களும் அப்படி விடுதலை பண்ணது செல்லாதுன்னு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இப்போ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பவர் வந்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு தான் இருக்குது, குஜராத் கவர்மெண்ட்டுக்கு இல்லை. இல்லை பாருங்க, மாற்றி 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 பேசுகிறாங்க. குஜராத் ஹைகோர்ட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்தான், ஏன் என்கிட்ட பவர் இல்லை, மகாராஷ்டிராவுக்கு போனான். அப்போ உச்சநீதிமன்றத்துக்கு அவர் போகும்போது உச்சநீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கணும் என்ன சொல்லியிருக்கணும் குஜராத் ஹைகோர்ட் சொன்னபடி நீ மகாராஷ்டிராவுக்கு போங்கன்னு சொல்லியிருக்கணும். அது சொல்லலை, மகாராஷ்டிரா போகாத, உங்கள் ஊர்லேயே வாங்கிக்கன்னு டைரக்ஷன் கொடுத்தீங்க. இப்போ அதை ஏற்றுக்கொண்டு குஜராத் அரசாங்கம் அவங்கள விடுதலை பண்ணுச்சு. இப்போ நான் நாகரத்னா அம்மையார் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க, மகாராஷ்டிராவுக்கு தான் பவர், குஜராத் கவர்மெண்ட்டுக்கு பவர் கிடையாது, வெறும் டெக்னிக்காலிட்டி என்கிற அடிப்படையில் இந்த விடுதலை ரத்தாகி ரெண்டு வார காலத்துக்குள்ளே எல்லாம் அந்த கோத்ரா ஜெயிலுக்கு போகணும் என்கிற தீர்ப்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்மை பொறுத்த மட்டும் இல்லை, அரசாங்கத்துக்கு பவர் இருக்கா இல்லையா, இதான் கேள்வி. ஜனநாயகம்னா என்ன? லெஜிஸ்லேச்சர், எக்ஸிக்யூட்டிவ், ஜுடிஷியரி, ஒன்று ஒன்றுக்கும் தனித்தனி பவர். அல்டிமேட் பவர் யாருக்கு இருக்குது? லெஜிஸ்லேச்சர், சட்டமன்றத்துக்கு தான் இருக்குது. ஏன்னா அவன் தான் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறான். எனவே எம்பி, எம்எல்ஏ, அமைச்சர்கள், ஜனாதிபதி, ஆளுநர், இந்த அமைப்புலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செட்டப்பில் அடிப்படை ஜனநாயகம். எனவே லெஜிஸ்லேச்சரில் பவர் இருக்குது, ஒரு கவர்மெண்ட்டுக்கு அந்த பவர் இருக்குது. உன் தண்டனையை கொடுத்துட்டான் கோர்ட்டுன்னா அதை வந்து தண்டனையை குறைக்கலாம், ரெமிஷன். கவர்மெண்ட்டுக்கு ரெமிஷன் பவர் இருக்கா இல்லையா? எல்லா மாநில அரசுக்கும் இருக்கு. சவரின் பவர்ஸ் எல்லா மாநில அரசுக்கும் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் உங்க லீலாவதி அம்மையார் தெரியுமா? இது உங்களை மாதிரி இளைஞர்களுக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா லீலாவதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒரு பெண் கவுன்சிலர். சில அநியாயங்களை தட்டி கேட்டான், கொண்டுட்டானே. யார் திமுக காரன் தானே கொன்னா?
இன்னைக்கு கூட்டணி அவங்க கூட தானே வச்சிருக்காங்க.
ஆமா, மதுரையில் வெங்கடேசன் எம்பி யார் கொலை பண்ணாங்களோ லீலாவதியை அவங்களோட சேர்ந்து தான் ஓட்டு கேட்க போனார். அப்போ நீ யோசிச்சு பாருங்க, அப்போது அவங்களுக்கு தண்டனை குறைப்பு கருணாநிதி அரசு கொடுத்துச்சு. தா கிருஷ்ணன் தெரியுமா? திமுக அமைச்சருங்க, அவர் கொலை பண்ணப்பட்டார். அந்த கொலை வழக்கில் மு க அழகிரி அவர்கள் கைது செய்யப்பட்டாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், செய்தியை பார்த்துருப்பீங்க.
திமுக அமைச்சரா அதிமுக அமைச்சரா?
திமுக அமைச்சருங்க, சொந்த உள்கட்சி போராட்டத்தில் கொலை பண்ணிட்டாங்க. இப்போ மு க அழகிரி ஆந்திராவில் ஜெயிலில் இருந்தார். கடைசியில் என்னாச்சு? அவருக்கு அந்த கொலையாளிகளுக்கு தண்டனை குறைப்பு திமுக அரசு கொடுத்துச்சு. சரி, திமுக அரசு தான் இப்படி தண்டனை குறைப்பு கொடுக்குதா? அண்ணா திமுக அரசு எடுத்துக்கோங்க. கோகிலவாணி, காயத்ரி, ஹேமலதா ஞாபகம் இருக்கா?
ஈரோடு மாவட்டத்துலங்களா?
ஜெயலலிதாவுக்கு நீதிமன்றம் தண்டனை கொடுத்த உடனே அந்த த வேளாண் பல்கலைக்கழக மாணவிகள் இருந்த பஸ்ஸை விட்டு இறங்க விடாம தீ வச்சு கொடுத்தானே அண்ணா திமுக படுபாவி. அவ்வளோ பேர் இன்னைக்கு வெளியே வந்துட்டானே. ஆயுள் தண்டனை என்றால் ஆயுள் முழுக்க என்பதெல்லாம் யாரை ஏமாத்துறீங்க? அப்போ மாநில அரசுக்கு அந்த பவர் இருக்கா இல்லையா? எவ்வளவு கொடிய குற்றவாளியாக இருந்தாலும் அவர்களது தண்டனையை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் மாநில அரசுக்கு இருக்கு. தாறுமாறா பயன்படுத்தியிருக்காங்களா இல்லையா? தா கிருஷ்ணன் கொலை வழக்கில் அந்த கொலையாளிகள் சீக்கிரம் விடுதலை பண்ணப்பட்டாங்க. லீலாவதி கொலை வழக்கில் சீக்கிரம் விடுதலை பண்ணப்பட்டாங்க. யாரும் பதினஞ்சு வருஷமெல்லாம் அனுபவிக்கலை, பத்து வருஷம் கூட ஜெயிலில் இல்லாமல் சீக்கிரமாக விடுதலை பண்ணாங்க. கோகிலவாணி, காயத்ரி, ஹேமலதா அந்த மாணவிகள் தீ வைத்து எரித்து கொல்லப்பட்ட அந்த வழக்கில் அவங்க வெளியே வந்துட்டான். ஏன் கோயம்புத்தூர் வெடிகுண்டு வழக்கு, நீ தமிழ்நாட்டில் என்ன பேச்சு நடந்துக்கிட்டு இருக்கு? இஸ்லாமிய சிறைவாசிகளை விடுதலை. ஆனால் இஸ்லாமிய சிறைவாசி என்பதெல்லாம் முட்டாள்தனமும் நான்சென்ஸும். அது கோயம்புத்தூர் வெடிகுண்டு வழக்கில் எவ்வளவு கொடிய குற்றமாக இருந்தாலும் அவங்க இருபது வருஷங்கிட்ட தண்டனை அனுபவிச்சுட்டாங்க, திருந்தி இருப்பாங்க. இவன் ஒரு வேகத்தில் உணர்ச்சி வேகத்தில் ஏதோ பண்ணிட்டான். இப்போ இருபது இருபத்தஞ்சி வருஷம் உள்ளுக்கு இருந்துட்டான்ல, திருந்திருப்பானா இல்லையா? அவனை அவுத்து விடு. இப்போ அல்லுமா பாட்ஷாவுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? அந்த கோயம்புத்தூர் வெடிகுண்டு குற்றவாளி லாங் பெயில் கொடுத்து வீட்டில் தான் இருக்கார். இப்போ அதை எதிர்த்து யாராவது கேஸ் போட்டானா? இன்னைக்கு என்ன உச்சநீதிமன்ற தீர்ப்பு, இந்த நாகரத்ன அம்மையார் கொடுத்த தீர்ப்புப்படி இல்லை யார் வேணா கேஸ் போடலாம், இல்லை பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடலாம். இப்போது அந்த வகுப்பு கலவர குற்றவாளிகளை குஜராத் கவர்மெண்ட் விடுதலை பண்ணுது, உச்சநீதிமன்ற தீர்ப்பு. அதை எதிர்த்து பில்கிஸ் பானு கேஸ் போடுறாங்க. ஏன்னா அவங்க பாதிக்கப்பட்டவங்க, அவங்களுக்கு முழு உரிமையும் உண்டு. ஆனால் சம்பந்தமில்லாத அரசியல்வாதிகள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த சுபாஷினி அலி, இந்த மெகுவா மொய்த்ரா, இந்த திரிணாமுல் பதவி போன எம்பி, அவங்கெல்லாம் ஏன் கேஸ் போடுறாங்க? அப்போ பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் அதில் போடலான்னு சொன்னால், நாளைக்கு கோயம்புத்தூரில் அல்உம்மா பாட்ஷாவை லாங் பெயிலில் விட்டது தப்புன்னு யார் வேணால் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடலாம், லோக்கஸ் ஸ்டாண்டி தேவையில்லைன்னு சொல்கிறாங்க அந்த அம்மா. அப்போ இது கடைந்தெடுத்த பிற்போக்குத்தனமான ஒரு தீர்ப்பாக இருக்குது.
இந்த பாஜகவோட அரசியல்ல வந்து ஒரு எதிர்கட்சிகளை வந்து அதை அரசியல் செய்யுது அந்த வழக்கு எடுத்துக்கிட்டு தேர்தல் நெருங்கி வரும்
இல்லை, எதிர்கட்சிகள் அரசியல் செய்வாங்க, ஏன்னா அதுக்கு தான் அவங்க இருக்காங்க. இல்லை என்னன்னு சொன்னால், இந்த அம்மையார் ஏற்கனவே ஒரு வழக்கில் ஒரு தீர்ப்பு கொடுத்தாங்க, உங்களுக்கு ஞாபகம் இருக்கலான்னு. இந்த மோடி கவர்மெண்ட் வந்தோடனே இந்த ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா நோட்டெலாம் செல்லாதுன்ட்டார் அவருடைய முதல் ஆட்சியில். அப்போ அதை எதிர்த்து கேஸ் போட்டாங்க. அந்த கேஸில் உச்சநீதிமன்றத்தில் அஞ்சு ஜட்ஜி தீர்ப்பு,
அஞ்சு அமர்வு கொண்ட நீர்
ஆ ஐந்து பேர் கொண்ட அமர்வு, அஞ்சு ஜட்ஜு. அதில் நாலு ஜட்ஜி என்ன சொல்லிட்டான், டிமானிட்டைசேஷன் செல்லும், அரசாங்கத்துக்கு அதுக்கான அதிகாரம் இருக்குது, நீதிமன்றம் அதில் தலையிட முடியாது. ஆனால் ஒரே ஒரு ஜட்ஜு அந்த பெரும்பான்மை தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாமல் ஒரு டிசன் நோட்டு கொடுத்தாங்க. அது யாருன்னா பெருமதிப்புக்குரிய பிவி நாகரத்னா அம்மையார்.
இன்னைக்கு பில்கிஸ் பானுக்கு தீர்ப்பு கொடுத்த
இன்றைக்கு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த அந்த அம்மையார் தான் அன்னைக்கு அந்த தீர்ப்பையும் கொடுத்தாங்க. எனவே நாம் என்ன சொல்ல வரோம்னு சொன்னால், நீதியரசர்களை நாம் மதிக்கிறோம், ஏன் தீர்ப்பை கொடுங்க. இதில் ஏன் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க? இப்போ அவர் ரஸ்டோகி என்ன சொன்னார், மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு இது பவர் இல்லை, அங்கே போக வேண்டாம், குஜராத்லேயே வாங்கிக்கோங்கன்னார். இந்த அம்மா என்ன சொல்லுது, place of occurrence of the crime முக்கியம் இல்லை, எங்கே ட்ரையல் நடந்ததோ. அப்போ ஏன் மாற்றி மாற்றி பேசுகிறீங்க? ரெண்டு பேருமே உச்ச நீதிமன்ற நீதிபதி தான். நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, அன்னைக்கு அதுக்கு வேறுபட்ட விதமாக அவங்க சொன்னாங்க. அப்போது நீதியின் மீது நம்பிக்கை வராமல் போய்விடும். ரெண்டாவது, ஒரு எவ்வளவு கொடிய குற்றவாளியாக இருந்தாலும் அவன் ஒரு நாள் திருந்துவாங்க. அடிப்படை மனிதத்தன்மை. கோயம்புத்தூர் வெடிகுண்டு வச்சாங்க இல்லையா, எவ்வளோ மிக மோசமான கொடிய குற்றம் தான். சரி, கோத்ரா ரயில் எரிச்சாங்களே, எத்தனை பேர் செத்து போனாங்க? அதில் தண்ட தண்டனை பெற்ற அத்தனை பேரும் செக்ஷன் த்ரீ not ஐபிசியில் ஆயுள் தண்டனை வாங்கினாங்களே, அதில் எத்தனை பேர் இன்னைக்கு ஜெயிலில் இருக்கான்? முப்பத்தி ஒரு பேர் தண்டனைங்க. அதில் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி பேர் வெளியே வந்துட்டான். அதை எதிர்த்து யாரும் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போகடலை.
பில்கிஸ் பானுவுக்கு நடந்த கொடுமையெல்லாம் மிக கடுமையான கொடுமை தான். அதையே கால காலத்துக்கும் பேசிக்கிட்டு இருக்க முடியாது. கொடுமை இழைத்தவர்கள் திருந்துவார்கள். கோயம்புத்தூர்ல வெடிகுண்டு வைத்த அல் உம்மா பாட்ஷா திருந்தி இருப்பார் அப்படின்னு நான் நம்புறேன். அவரை விடுதலை பண்ணுங்கன்னு நான் சொல்றேன். இன்னும் அதே மாதிரி தான் கோத்ராவில் உள்ள அத்தனை பேரும் இங்கே வெளியே விட்டாச்சு. அப்போ பில்கிஸ் பானு வழக்கில் மட்டும் விடக்கூடாது, மீதி எல்லோரையும் விடுங்க என்று சொல்வது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும்? அதெல்லாம் பெருத்த அயோக்கியத்தனமாக இருக்கும். எனவே தவறுகள் மனிதர்கள்னு சொன்னால் தவறு இழைப்பான், அதை மன்னிக்க வேண்டும். அறிஞர் அண்ணா ஒன்று சொன்னார், தமிழக முதலமைச்சருங்க அந்த கால திமுகவுடைய தலைவர், மறப்போம் மன்னிப்போம். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? எவ்வளவு கொடிய குற்றமாக இருந்தாலும் மறப்போம் மன்னிப்போம். கொடிய குற்றத்துக்கு தான் தண்டனை குறைப்பு. சின்ன பிக் பாக்கெட் அடித்தவனுக்கு வேணா தண்டனை குறைப்பு கொடுப்பானா? அவன் கேட்பானா? ஏன்னா அதெல்லாம் சின்ன தண்டனை வரும். இது மிக கொடிய குற்றங்கள். பில்கிஸ் பானுவுக்கு கூட்டு பாலியல் வன்கொடுமை மிக கொடிய குற்றம், மறுக்கவே முடியாது. பில்கிஸ் பானு குடும்பத்தை சேர்ந்த பல பேரை அடித்து கொன்றது மிகப்பெரிய குற்றம், மன்னிக்க முடியாது. கோயம்புத்தூரில் வெடிகுண்டு வைத்து பல பேரை கொன்றது மன்னிக்க முடியாத குற்றம்தான். ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு காலம். சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் பதினைந்து இருபது ஆண்டு சிறை தண்டனை அனுபவித்த பின்னால் அவர்களது மனநிலை மாறி இருக்கும், திருந்தி இருப்பாங்க, தப்பை உணர்ந்திருப்பான், எனவே அவனை விடுதலை பண்ணலாம் என்பதுதான் ஒரு நாகரிகமான ஜனநாயக அரசனுடைய கொள்கையாக இருக்க முடியும். அந்த அடிப்படையில் உச்சநீதிமன்றம் சொன்ன பின்னால், ரஸ்டோகி தீர்ப்பு கொடுத்த பின்னால் குஜராத்தில் விட்டான். இப்போ அது மட்டும் எப்படி தப்புன்னு இங்கே இன்னைக்கு உச்சநீதிமன்றம் திரும்ப சொல்லுது? அப்போது இது மெரிட்ஸ் ஆஃப் the case அடிப்படையில் வந்த தீர்ப்பு சொல்ல முடியுமா? இப்போ அதில் சந்தேகம் வரக்கூடாதுல்ல நமக்கு. மெரிட்ஸ் ஆஃப் the case அடிப்படையில் தீர்ப்பு வந்திருக்கு. விம்ஸ் அண்ட் ஃபேன்சிஸ் நம்ம நினைச்ச மாதிரிலாம் தீர்ப்பு வந்ததுன்னா சரி இருக்காது. அது நீதித்துறையின் மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போய்விடும்.
இப்போ வந்து தீர்ப்பை எப்படி பாக்குறீங்க சார்?
இப்போ இந்த நாகரத்ன அம்மையார் அந்த தீர்ப்பு பிற்போக்கான தீர்ப்புங்க.
பில்கிஸ் பானு. ம். ம்.
ஏன்னா அதில் ரெண்டு விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு. லெஜிஸ்லேச்சர் எக்ஸிக்யூட்டிவ் ஜுடிஷியரில் லெஜிஸ்லேச்சருக்கு முழு அதிகாரம் இருக்குது, அரசாங்கத்துக்கு முழு அதிகாரம் இருக்குது. இது வேண்டாம்னா நீங்கள் ஒன்று பண்ணுங்க, அரசாங்கத்துக்கு உண்டான அந்த அதிகாரத்தை ரத்து பண்ணுங்க, கான்ஸ்டியூஷனல் அமெண்ட்மெண்ட்டு கொண்டு வாங்க. நீதிமன்றம் தான் அல்டிமேட் அத்தாரிட்டி. ஒரு நீதிமன்றம் கடைசியாக என்ன தண்டனை கொடுத்ததோ அதை அனுபவிச்சு தான் தீரணும். தண்டனை குறைப்புக்கான அதிகாரம் மாநில மத்திய அரசுகளுக்கோ ஜனாதிபதிக்கோ கிடையாது. ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் எத்தனை பேர் செத்தாங்க? அவ்வளோ பேர் இன்னைக்கு வெளியே வந்துட்டான்.
அப்போ அதே பழைய கதையை பேச முடியுமா? அன்னைக்கு தப்பு பண்ணிட்டாங்க, அப்புறம் திருந்திருப்பான்ல. எனவே இந்த தீர்ப்பு ஒரு பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனில் யார் வேணால் கேஸ் போடலாம். ஒரு அரசாங்கமானது ஒரு தண்டனைக்குரிய குற்றவாளிக்கு தண்டனை குறைப்பு கொடுத்தால் அதை எதிர்த்து முத்துசாமி, ராமசாமி, குப்புசாமி கேஸோட சம்பந்தமே இல்லாதவன், லோக்கல் ஸ்டாண்டு இல்லாதவன் கேஸ் போடலாம் என்பது ஏற்க முடியாது. அப்படி பார்த்தா இனிமேல் யாரையும் வெளியே வெளியே விட முடியாதுங்க. இப்போ கோகிலவாணி, காயத்ரி, ஹேமலதா அந்த பிள்ளைகளை கொன்னானே அவன் வெளியே வந்துட்டான், அதை எதிர்த்து யாரும் கேஸ் போடலை. லீலாவதியை வெளியே விட்டாங்களே, லீலாவதி கொலகாரங்களே, அதை எதிர்த்து கேஸ் போடலை. தா கிருஷ்ணனை கொன்னானே, அந்த கொலையாளி வெளியே இருக்கானே, அவனை எதிர்த்து கேஸ் போடலை. அல்லுமா பாட்சா லாங் பெயிலில் இருக்கார, அதை எதிர்த்து கேஸ் போடலை. இனிமே என்ன ஆகும்னா, ஒவ்வொரு அரசாங்கம், எந்த மாநில அரசாங்கம் எந்த கைதியை விடுதலை பண்ணாலும் அதை எதிர்த்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் போடுவோம்.
சார், இப்போ இந்த பில்கிஸ் பானு வழக்குல பாத்தீங்கன்னா இப்போ நேற்று தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. இதுல முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, பாஜகவின் இரட்டை வேடம் வந்து அம்பலமாகி விட்டது அப்படின்னு சொல்லி ஒரு கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. உங்க கருத்து என்ன சார்?
இல்லை, இவர் சொல்றதுல எந்த விதமான பதில் அளிப்பதற்கு அருகதை வாய்ந்த விஷயம் இருக்குதா நான் கருதலை. எனவே இதற்கு நான் பதில் அளிக்க விரும்பலை. இப்போ இங்கே என்ன சொல்லணும்னு சொன்னா, இன்றைக்கு உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லுது? குஜராத் கவர்மெண்ட்டுக்கு பவர் கிடையாது, மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு பவர் உண்டு. இப்போ இவ்வளோ தான் இதில் விஷயம், வேற ஒன்றுமே இல்லை. ஏன்னா பாதிக்கப்பட்டவர்கள் இப்போ ஜெயிலுக்கு போவாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் காலம் கழித்து மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டில் ஒரு கேஸை போடுவான். இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, மகாராஷ்டிரா அரசு இப்போ உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டான். இந்த நாகரத்னம் அம்மையார் தீர்ப்புப்படி என்னென்னா, மகாராஷ்டிராவுக்கு பவர் இருக்கு. எனவே மகாராஷ்டிராவினுடைய ஆளுநராக இப்போ யார் இருக்காங்க? ரமேஷ் பை ஒருத்தர், சத்தீஸ்கர் சேர்ந்தவர். அவர் என்ன அடல் பிகாரி வாஜ்பாய் கேபினெட்டில் அவர் மந்திரியாக இருந்தவருங்க. அவர் தான் இன்னைக்கு வந்து மகாராஷ்டிரா ஆளுநராக இருக்கார். இப்போ அவர்கிட்ட ஃபைல் போகும், அவர் படித்து பார்த்துட்டு பதினஞ்சு வருஷம் ஜெயிலில் இருந்துட்டான், நான் மகாராஷ்டிரா கவர்மெண்ட்டுக்கு பவர் இருக்குது, எனவே நான் விடுதலை பண்ணுறேன்னு சொன்னால் அன்னைக்கு இவங்க திரும்பவும் விடுதலை ஆவாங்க. எனவே இதில் இந்த தீர்ப்பு ஒன்றும் பெரிய சிக்கல் ஒன்றும் கிடையாது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். இனி இனிமேல் அவங்க வெளியவே வர முடியாது என்பதெல்லாம் எந்த அப்படிலாம் நினைக்கவே வேண்டாம். என்ன தப்பிதமாக கேஸ் போட்டீங்கப்பா, மகாராஷ்டிராவுக்கு போங்க என்பதுதான், வேற ஒன்றும் இல்லை.
சார், இப்போ போக்குவரத்து தொழிற்சங்கங்கள் பார்த்தீங்கன்னா இன்னையிலிருந்து ஸ்ட்ரைக் அறிவிச்சிருக்காங்க. ஒரு சில இடத்துல நேத்துல இருந்தே ஆரம்பிச்சுட்டாங்க. அதாவது இவங்க மூணாம் தேதியே சொன்னாங்க, நாங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ரைக் வந்து கண்டிப்பா பண்ணுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப் அதுக்கப்புறமும் இந்த தமிழக அரசு அவங்களோட பேச்சுவார்த்தை வந்து சுமூகமா ஏற்படுத்தாம விட்டுருச்சா சார்? ஏன்னா பொங்கல் பண்டிகை நெருங்கிட்டு வருது, மக்கள் எல்லாம் வெளி வெளியூருக்கு போவாங்க. இந்த மாதிரி நேரத்துல வந்து போக்குவரத்து வந்து முழுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறது எப்படி பாக்குறீங்க சார்?
இந்த கோரிக்கைகள் நீண்ட காலமாக தீர்க்கப்படாமல் இருக்குங்க.
இங்கே கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய சங்கங்கள் என்னன்னா திமுகவோட கூட்டணி வைத்திருப்பதனால, திமுகவிடமிருந்து தேர்தல் செலவுக்கு பணம் வாங்கி கொண்டதுனால திமுக அரசை எதிர்த்து எந்த போராட்டமும் அவங்க நடத்தலை. எனவே கோரிக்கை அதிகமாகிக்கிட்டே வருது, தொழிலாளியினுடைய கொந்தளிப்பு அதிகமாகிட்டு, இனிமேலும் ஸ்ட்ரைக் பண்ணலைன்னா சங்கம் நடத்த முடியாது என்கிற நிலைமை சிஐடியுக்கு. அதனால் அவங்க என்ன பண்ணாங்க, இன்னைக்கு வேறு வழியே இல்லாமல் இந்த ஒரு ஸ்ட்ரைக் கால் கொடுத்துருக்காங்க. இல்லை சிஐடியு சங்கம் எந்த அளவுக்கு சின்சியராக இருக்குது என்பதெல்லாம் யாரும் சர்டிஃபிகேட்டு கொடுக்க முடியாது. ஏன்னு சொன்னால் அவங்களுக்கு எலெக்ஷன் வரப்போகுது, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் ரெண்டு எம்பி சீட்டு வாங்கணும், அதுக்கு செலவுக்கு பணம் ஒரு ஐம்பது கோடி வாங்கணும், அதெல்லாம் திமுக தான் தரணும். இவன் திமுகவை எதிர்த்துக்கிட்டு நீங்கள் ஸ்ட்ரைக்கெல்லாம் பண்ணி திமுக முகஞ்சுளிக்க வைக்க முடியாது. ஏன்னா இப்படிப்பட்ட நிலைமையில் கோரிக்கை நியாயமான நியாயம். ரிட்டையர்ட் ஆனவனுக்கு நீங்கள் பணம் கொடுக்கணும்ல, எத்தனை வருஷமாக கொடுக்காம வச்சுக்கிட்டு இருப்பீங்க? அவன் பொண்டாட்டி பிள்ளைகளை அவன் எப்படி காப்பாற்றுவான்? அவன் பொட்டை பிள்ளை கல்யாணம் பண்ணலாங்க. ஒரு அரசாங்க ஊழியனுக்கு எப்போங்க லட்சக்கணக்கில் பணம் கிடைக்கும்? ரிட்டையர்ட் ஆனால் தான் கிடைக்கும். அரசியல்வாதிக்கு அப்படி இல்லைங்க, அவன் லஞ்சம் வாங்குவான். அப்போது இருபத்தஞ்சி வயசில் வேலை சேர்ந்து அறுபது வயசில் ரிட்டையர்ட் ஆகும்போது அறுபதாவது வயசில் தான் நான் என்ன பண்ணுவேன், லட்சக்கணக்கான ரூபாயை நான் பார்ப்பேன், நான் கவர்மெண்ட் சர்வன்ட்டு. இன்றைக்கு அதுக்கு நீ வழிவகை இல்லாமல் அந்த பணம் கிடைக்காம பண்ணுறீங்களே, அவன் எப்படி அவன் பொண்ணு கல்யாணம் பண்ணுவான்? இப்போ கோரிக்கை நியாயம், அதை வந்து அரசாங்கம் உடனடியாக பேச்சுவார்த்தை பண்ணணும். ஆனால் அவங்க தெளிவாக இருக்கான் திமுகவில். ஸ்டாலின் தெளிவாக இருக்கார், போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் தெளிவாக இருக்கார். என்னங்க பெரிய
இப்படியே பண்ணிட்டு இருந்தா தனியார் மயமாக்கிட்டு போயிடலாம்.
இல்லை சார், சிஐடியு சங்கம் வந்து நம்மளை மீறி போவானா போக மாட்டான்னு அவங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆனா நேத்து சிடி சவுந்தரராஜன் சொன்னாரு, நாங்க போராட்டம்.
இங்கே சவுந்தரராஜன் நம்பகத்தன்மையற்றவர். அவர் எந்த நிலையிலும் அவர் தொழிலாளி வர்க்கத்தை பாதுகாக்கக்கூடியவர் அல்ல. அவரை வைத்துக்கொண்டு சும்மா பேப்பரில் விளம்பரத்துக்காக வந்து பெரிய போராளி மாதிரி காட்டுவாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையவே கிடையாது. எதையும் செய்யலை அவங்க. எனவே என்ன ஆகும்னா இனிமேல் வந்து சங்கம் இருக்காது என்கிற நிலைமையில இன்னைக்கு வேற வழி இல்லாமல் நாங்களும் போராடுகிறோம்னு காட்டியிருக்காங்க. இல்லை திமுக சங்கம் இருக்கான் தோமுசா, அவன் கருங்காலித்தனம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவன் குலத்தொழிலே அவனுக்கு ஐஎன்டியூசி கருங்காலித்தனம் பண்ணுறது தானே. ஏ இது இன்னைக்கு நேரத்தை அவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். எந்த இண்டஸ்ட்ரிலையும் அவன் ஐஎன்டியூசிக்காரன்னு சொன்னால் கருங்காலி சங்கம், கருங்காலி சங்கம்னு தான் பேர். ஏன்னா அவன் கருங்காலித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அண்ணா திமுக சங்கம், சிஐடியு சங்கம், ஏஐடியூசி சங்கம் மூணு பேர் போராடிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து நிலவரம். இந்த போராட்டத்தை உடைப்பதற்காக என்ன பண்ணுறாங்க, எல்லாரையும் வச்சு வண்டி இன்னைக்கு ஓட்டலாம், நாளைக்கு ஓட்டலாம், நீண்ட காலம் கொண்டு போக முடியாது. அப்போ இந்த போராட்டம் சற்று அதிகமாக ஒரு இண்டெபினிட் ஸ்ட்ரைக் நீண்ட காலம் நடந்தால் அதில் வெற்றி கிடைக்கும்.
அது இல்லாமல் சிஐடி காம்ப்ரமைஸ் ஆகிட்டான்னு சொன்னால் இது போராட்டம் மீண்டும் தோல்வி அடையும்.
முன்னாடி வந்து செந்தில் பாலாஜி அமைச்சராக இருந்தார் போக்குவரத்து துறையில, இப்ப சிவசங்கர் இருக்காரு. அதுல ஊழல் நடைபெற்றுதான் வந்து செந்தில் பாலாஜி கைதாகி இருக்காரு. அந்த பணத்தெல்லாம் இந்த தொழிற்சாலை, அதாவது இந்த ஊழியர்களுக்கு கொடுத்திருந்தா இந்த மாதிரி நிலைமை ஏற்பட்டிருக்காது இல்ல?
அதாங்க, எப்போதுமே லஞ்ச லாவண்யம் இல்லாமல் கொள்ளையடிக்காமல் அந்த துறைக்கு செலவு பண்ணோம்னு சொன்னால் கோரிக்கைகள் எல்லாம் தீ நிறைவேற்றப்பட்டிருக்கும், லாபமும் வரும். ஆனால் இங்கே என்ன சிக்கல்னா, எவ்வளவு கொள்ளையடிக்கலாம், எனக்கு இந்த துறை கிடைச்சிருக்கு, போக்குவரத்து துறை நல்ல பசையான துறை, இதில் இந்த ஐந்தாண்டு காலத்தில் பல கோடி ரூபாய் நான் சம்பாதிக்கணும் என்று சொல்லி இறங்கினார் செந்தில் பாலாஜி. இன்னைக்கு ஜெயிலில் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காரு. கடைசியில் இதுதான் நிலைமை ஏற்படும். அது யாராக இருந்தாலும் இன்றைக்கு வரக்கூடிய மக்கள் வரிப்பணத்தை நீங்கள் முறையாக செலவழிக்கணும். அது இல்லாமல் லஞ்ச லாவண்யம் பண்ணீங்கன்னா இண்டஸ்ட்ரி நஷ்டமாகும். ஏன் போக்குவரத்து துறை நஷ்டமாகுது? காரணம் இதுதான், லஞ்ச லாவண்யம் தான், வேற எதுவுமே இல்லை. இப்போ மத்திய அரசாங்கத்தில் ரயில்வே துறை இருக்கு. இந்தியாவுடைய ரயில்வேங்கிறது மிக பிரம்மாண்டமான, அங்கே லாபம் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ வருகின்ற பணத்தை இங்கே வந்து நம்ம சாப்பிடாம இருந்தால் அது வந்து லாபம் வரும், சாப்பிட்டா நஷ்டம் வரும். ஏங்க, ரொம்ப சிம்பிள் லாஜிக் இதுதான்.
உலக முதலீட்டாளர் மாநாடு வந்து முடிஞ்சிருக்கு. இதுல வந்துட்டு இப்போ அடுத்ததான் வந்து முதலமைச்சர் வந்து வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். இதோட விளம்பரத்துக்காக பண்ணாங்களா சார்? நாடாளுமன்ற தேர்தல் வருது, அதனால ஒரு மாநாட்டை அறிவிச்சு நம்ம இங்க வந்து பிசினஸ் இன்வெஸ்டர் வராங்க அப்படின்றதுக்காக ஒரு விளம்பரத்துக்காக பண்ணாரா?
இல்லை, திமுக அரசை நான் சந்தேக கண்ணோடு பார்க்க விரும்பலை. நான் உள்ளபடியே நியாயமாகவே இண்டஸ்ட்ரி டெவலப்மெண்ட் ஆக வேண்டும் என்ற நோக்கத்தில் திமுக அரசு செயல்படுகிறது என்று நான் நம்புகிறேன். நம்பிக்கை நாளைக்கு பொய்யா கூட போகலாம், அதை பற்றி பிரச்சனை இல்லை. உலக முதலீட்டாளர் மாநாட்டில் லட்சக்கணக்கான கோடி ரூபாய் முதலீடு வந்திருக்கு. அம்பானி இருக்கார் இல்லையா, அவர் இங்கே மு முதல் போடுறாரு. அதானி, அதானியுடைய மகன் புதல்வர், அவர் பேர் கரண் அதானி, அவர் பல கம்பெனிக்கு சிஇஓ, அவர் வந்திருக்கார். நாற்பத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா நான் முதல் போடுறேன்னு எம்ஓயு, மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் கையெழுத்துட்டு இருக்காங்க. இப்போ இதெல்லாம் தொடக்க நிலை. இப்போ இவ்வளவு லட்சம் கோடி முதலீடு வருகிறது, வருவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாயிருக்கு, அது வரைக்கும் பாராட்டலாம். அது நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். Should be translated into action. அப்போ அந்த முதலாளிக்கு என்னவெல்லாம் தேவையோ அதெல்லாம் இவங்க செஞ்சு கொடுக்கணும். முதல்ல இடம் தேவைப்படும், அந்த இடத்த செஞ்சு கொடுக்கணும். அப்போ இந்தந்த இடங்களை நிலம் ஆர்ஜிதம் பண்ணும்போது சுற்றுச்சூழல் பாதிக்குன்னு சொல்லலாம், இல்லை மக்கள் எதிர்ப்பு இருக்கலாம். அதையெல்லாம் சமாளிக்க வேண்டியது அந்த அரசனுடைய பொறுப்பு. எனவே இன்றைக்கு எம்ஓயு கையெழுத்தாயிருக்குது.
இது வந்து ஒரு ஃபேக்ட்ரி கட்டணும்னு சொன்னால், அங்கே ப்ரொடக்ஷன் நடக்கணும்னு சொன்னால், வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னு சொன்னால் சில ஆண்டுகள் ஆனால் தான் இது எந்த அளவுக்கு வருது, எப்படி ஷேப் ஆகுதுன்னு நம்ம சொல்ல முடியும். இப்போதைக்கு நம்ம எதை சொன்னாலும் ஹைலி ப்ரீமெச்சூர்.
இன்வெஸ்டர்ஸ் எல்லாமே சொன்னாங்க, தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்றது ரொம்ப பெருமையா இருக்கு இந்த சுற்றுச்சூழல் அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. உங்களோட கருத்து என்ன சார்?
தமிழ்நாட்டில் இங்கே இருக்கக்கூடிய அரசு நம்ம அழைத்திருப்பதனால நமக்கு என்னவெல்லாம் தேவையோ அதை செய்து கொடுப்பார்கள் என்கிற நம்பிக்கையே இப்படி பேச வைக்குது. அப்போ அந்த நம்பிக்கையை திமுக அரசு காப்பாற்றுமா என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நம்மை பொறுத்த மட்டும் இல்லை, ஸ்டாலின் அவர்களுக்கு அவருக்கும் சில சில பொறுப்பு இருக்குது, சில கடமை இருக்குது. அவர் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கார், தெரிஞ்சு சொல்கிறாரா தெரியாமல் சொல்கிறாரா நமக்கு தெரியலை. தமிழ்நாட்டு பொருளாதாரத்தை ஒன் ட்ரில்லியன் டாலர் எக்கனாமி மாற்றுவேன். எவ்வளவு? One trillion dollar. இப்போ இந்தியன் இந்தியன் எக்கனாமி எவ்வளவு இருக்குது? ஜிடிபி படி நாலு ட்ரில்லியனில் தான் இருக்குது. அப்போ இந் ஒட்டுமொத்த இந்தியா இருபத்தெட்டு மாநிலம் சேர்ந்து நாலு ட்ரில்லியன், நீ ஒரே ஒரு மாநிலம் ஒரு ட்ரில்லியன். அப்போ டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உனக்கு வரணும்னு சொன்னால் நீ எவ்வளவு பிரம்மாண்டமாக அதெல்லாம் செய்ய முடியும்? நிச்சயமாக அதில் பலாபலன் இருக்கும். நடைமுறைப்படுத்த முடியாமல் தோல்வி அடைந்தால் இது வந்து அப்படியே காற்றோடு போய்விடும். இதான் இது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இப்போ நம்ம பொறுத்த மட்டும் நான் எதையும் அவநம்பிக்கை கொள்ளவில்லை, நான் நம்பிக்கையோடு பார்ப்போம். எப்படி இருந்தாலும் கத்தரிக்காய் விளைஞ்சா கடத்தருக்கு வந்து தானே ஆகணும். எவ்வளோ காலம் ஏமாற்ற முடியும்? இப்போ அதானி வந்து உட்காந்துருப்பார், சார் எனக்கு இதெல்லாம் பண்ணி கொடுங்கன்னு ஒரு லிஸ்ட்டை கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பார். இப்போ அந்த இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் அந்த மினிஸ்டர் அதெல்லாம் செய்யணும். அது செய்ய முடியலன்னா அவன் வந்து முதல் போட மாட்டான். அப்போ எம்ஓயு என்பது காகிதத்தோடு போயிடும், கேசில் இந்த ஏர் அப்படி போயிடும்.
தொடர்ந்து பேசுவோம் சார். நேர்காணல் கொடுத்ததுக்கு நன்றி சார்.
வணக்கம்.